வணக்கம், இது Tamil Valasai. நான் முத்துலட்சுமி. அடுக்கி வரினும் அழிவிலான் உற்ற இடுக்கண் இடுக்கட்படும். இடைவிடாமல் மேலும் மேலும் இன்னல்கள் வந்தாலும் கலங்காமல் இருப்பவரை கண்டு வந்த துன்பமே துன்பப்பட்டு ஒழியும் என்பதை விளக்கும் ஒரு சிறுகதை பார்க்கலாம். தென்காசியை அடுத்த செங்கோட்டையில் ஏறத்தாழ கிபி ஆயிரத்தி எழுநூறாம் ஆண்டில் அந்தணர் குடும்பத்தில் பிறந்த பெண்மணி ஆவிடை. அக்கால வழக்கப்படி ருதுவாகும் முன் திருமணம் நடந்தது அவளுக்கு. ருதுவாகும் முன் அவளுடைய கணவனும் இறந்து விட்டான். குல ஆச்சாரப்படி கூந்தல் களையப்பட்டு வெள்ளை ஆடை உடுத்தினாள் ஆவிடை. தினமும் விடியற்காலையில் ஊரார் கண் விழிக்கும் முன் அவளை போன்றவர்கள் ஒன்று கூடி ஒருவருக்கொருவர் துணையாக நீராடச் செல்ல வேண்டும். இல்லாவிட்டால் ஏச்சும் பேச்சும் தாழ முடியாது. அப்போது அவள் பாடல்களை புனைந்து பாடுவாள். நல்ல குரல் வளமும் அவளுக்கு இருந்தது. இதை கண்டு பொறாமை அடைந்த அவ்வூரை சேர்ந்தவர்கள் அவளை மொட்டை என்று கேலி செய்வார்கள். குடுமியை களைந்த தேங்காயும் மொட்டைதான். அறிவுதான் மொட்டையாக இருக்கக்கூடாது. மூச்சை விட மறந்தால் உடல் கூட மொட்டைதான். மலர்வதற்கு முன் பூவின் பெயர் மொட்டு. மலராமலே கருகிய என் ஆத்மாவா மனமா எது மொட்டை என்று அவள் கேட்க ஏளனம் செய்தவர் வாயடைத்து போயினர். சாதாரண பெண்கள் இது போன்ற வசைகளை கேட்டிருந்தால் தற்கொலைக்கு முயன்றிருப்பார்கள். அவமதிப்பை மேலே படிந்த தூசியாக நினைத்தாள் ஆவிடை. அதனால் அதை ஒரு பொருட்டாக எண்ணாமல் அவள் அதை கடந்து சென்றாள். அதனால் அந்த துன்பமே துன்பப்பட்டு கிடந்தது. ஆவிடை தன்னுடைய காரியத்தை மட்டுமே கருத்தில் கொள்வாள். வேறு எதையும் ஒரு பொருட்டாக எண்ண மாட்டாள். ஒரு சமயம் சதாசிவ பிரமேந்திராளின் குருவை ஒருமுறை தரிசிக்க வாய்ப்பு கிட்டியது ஆவிடைக்கு. அவர் காலில் விழுந்து வணங்கினாள் ஆவிடை. அவர் அவள் சிரசில் கை வைத்து பிரம்ம சத்தியம் என்ற மந்திரத்தை உச்சரித்தார். ஒரு சிவலிங்கத்தை கொடுத்து தினமும் பூஜித்து வா என கூறினார். அதை தவறாது கடைபிடித்து வந்தாள் ஆவிடை. தாமே உருவாக்கி பல பாடல்களை தனது இனிமையான குரலில் பாடுவாள். ஒரு நாள் ஆற்றில் உள்ள மணல் திட்டுகளில் குருநாதரின் மற்ற சீடர்களுடன் ஆவிடையும் தியானம் செய்து கொண்டிருந்தாள். திடீரென வெள்ளம் வந்துவிட்டது. சீடர்கள் எல்லாம் அடித்து பிடித்து கொண்டு கரைக்கு ஓட ஆவிடை தன்னை மறந்து யோக நிலையில் ஆழ்ந்திருந்தாள். ஆற்று வெள்ளம் அவளை ஒன்றும் செய்யாமல் அவள் அமர்ந்திருந்த திட்டை கரைக்காமல் சுற்றி ஓடியது. இதை கண்ட குருநாதர், இயற்கையே ஆவிடைக்கு மரியாதை அளிப்பதை பாருங்கள், இனியாவது இவளை கேவலப்படுத்தி தெய்வ கோபத்திற்கு ஆளாகாதீர்கள் என்று கூறினார். அவள் நல்ல குரல் வளம் கொண்டிருந்ததால் பாடல்களை தாமே புனைந்து பாடுவாள். வேதாந்த பல்லு, வேதாந்த அம்மானை, வாலாம்பிகை பத்து, தட்சிணாமூர்த்தி படனம் என்று பல பாடல்களை அவளே புனைந்து இனிமையான குரலில் பாடுவாள். அவளுடைய பாடல்கள் அப்பகுதியில் மிக பிரபலம் அடைந்திருந்தது. அதனால் திருவாங்கூர் மகாராஜா ஆவிடையின் பாடல்களை கேட்க அவளை அழைத்திருந்தார். அப்போது சிவ பூஜைக்காக தங்க வில்வங்களை அனுப்பினார். தங்கத்தில் செய்த வில்வ இலைகளை அனுப்பினார். அர்ச்சனை முடிந்தது. மறுநாள் நிர்மால்யம் களையும் போது, அதாவது முதல் நாள் பூஜையில் வைத்த பொருள்களை களைந்து எடுக்கும் போது பூக்களோடு சேர்த்து அந்த தங்கத்தில் செய்த வில்வ இலைகளையும் குளத்தில் போட்டுவிட்டாள் ஆவிடை. ராஜா இது பற்றி அவளிடம் கேட்டபோது, வில்வத்துக்கு உயிர் உண்டு, ஆனால் இதுவோ தங்கம், தங்கம் திருடர்களைத்தான் உருவாக்கும் என்றாள். எதன் மீதும் பற்றற்று வாழ்ந்தாள் ஆவிடை. ஆவிடை அம்மாள் வேதாந்த குறவஞ்சி, வேதாந்த வித்யாசோபனம், வேதாந்த சார பிரத்யோந்தர கும்மி, பிரம்ம மேகம், துளசி என்பவருக்கு உபதேசம் என்று பல பாடல்களை பாடியுள்ளார். இவற்றையெல்லாம் மனப்பாடம் செய்து அப்பகுதியில் உள்ள பெண்கள் பூஜைகளிலும் கல்யாணங்களிலும் பாடி வருகிறார்கள் இன்றும். வெள்ளை புடவை உடுத்தியதால் சரஸ்வதி தன்னிடம் பிரியம் கொண்டாள் போலும் என்று சொல்லி சிரிப்பார் ஆவிடை. மூளையில் விதவை என்ற துக்கத்தோடு முடங்கி கிடக்காமல் முன்னூறு ஆண்டுகளுக்கு முன்பே சாதித்து காட்டிய பெண்மணி ஆவிடை அம்மாள். தண்டா சிறப்பின் தன்னுயிரை தாங்காது கண்டுளியெல்லாம் துறப்பவோ மண்டி அடிபெயராது ஆற்ற இழிவந்த போழ்தின் முடிகிற்கும் உள்ளத்தவர். ஊன்றிய காலை எடுப்பதற்கு கூட நேரமில்லாமல் தொடர்ந்து துன்பங்கள் வந்த போதும் சிறிதும் கலங்காமல் எடுத்த காரியத்தை செய்து முடிக்கும் தைரியசாலிகள் கிடைத்தற்கரிய உயிரை அவமானம் தாங்காமல் கண்டபடி மாய்த்து கொள்ள மாட்டார்கள் என்ற நாலடியாரின் வரிகளை நமக்கு நினைவுபடுத்துகிறது ஆவிடையம்மையின் வாழ்க்கை. இது போன்ற தன்னம்பிக்கை மிக்க கதைகளை கேட்க என்னை பின்தொடருங்கள். தமிழால் இணைந்திருப்போம். நன்றி.